Kumba rasi அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் பலன்களும் அதன் மேன்மைகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் ஏழரை சனியினுடைய பிடியில சிக்கி பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சிருக்கீங்க. பாதிப்புகள்ன்றது இழப்புகள்னே சொல்லலாம். அவ்வளோ இழப்புகளை கடந்து வந்த பட்சத்தில் உங்க வாழ்க்கையில இப்போ கிரகங்களுடைய அமைவுகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பாசிட்டிவா மாறிட்டு இருக்கு. பாசிட்டிவானா ஒரு புறம் சனி பகவான் ஜென்மத்தில் இருந்து இரண்டாம் பாவத்திற்கு வந்துட்டார். அவர் கடைசி ஸ்டேஜில் போகும் பொழுது எப்பவுமே ஏழரை சனி போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிலையில தான் இப்போ அவர் இருக்காரு. அடுத்தது ஒரு புறம் இத்தனை நாளா மூன்றாம் வீட்டில இருந்து குரு பகவானும் நான்காம் பாவத்திற்கு வந்து அர்த்தாஷ்டமர குருவாகவும் இந்த 2 வருடமும் இன்னுமே உங்களுக்கு மாபெரும் மன உளைச்சல் கொடுத்துட்டாங்க குரு பகவானால். அந்த குரு இப்ப பஞ்சமஸ்தானத்துல வருட கோள்களில் முக்கிய கோள்களாகப்பட்ட இவர்கள் இருவரும் ஐந்தாம் வீட்டில குருவும் இரண்டாம் வீட்டில சனியும். அப்போ பஞ்சமஸ்தானத்துல குரு இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய பாக்கியத்துல விழுது, உங்களுடைய லாபஸ்தானத்துல விழுது, உங்களுடைய ராசியில விழுது. இது எவ்வளவு பெரிய ஹைலைட். அதுலயும் பாத்தீங்கன்னா சூரியனும் அங்க இணைஞ்சு நிற்கிறார். அது இன்னும் நல்லது. மாத கோள்களில் சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்குமே ரிஷபத்திலே இருந்து 17ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு போயிடுவார். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானும் ஆட்சியிலிருந்து ஆட்சி பெற்று மீண்டும் பஞ்சமஸ்தானத்திற்கு வராரு. இத்தனை நாளா உங்களுக்கு மூன்றாம் பாவாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று இருந்த அந்த செவ்வாய் பிளஸ் 10ஆம் பாவாதிபதியும் அந்த செவ்வாய் இப்போ உங்களுக்கு நல்ல அருமையான சூரிய பகவான் வீட்டிலே 7ஆம் பாவத்துல போய் நிற்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட எல்லாமே உங்களுக்கு ஒரு அருமையான நிலையில இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவுகள். இதுல என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வேலையில் இருக்கிற சிக்கல் தீரும். வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. வேலையில் இத்தனை நாள் இருந்த டென்ஷன் ப்ரெஷர் குறைய போகுது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வேலையும் உங்களுடைய நீங்க எடுத்த ப்ராஜெக்ட் ரீதியில உங்களுக்கு ஏதோ ஒரு சில மற்றவங்களுடைய ஃபோக்கஸ் உங்க மேல விழும். அப்போ அந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போகக்கூடிய ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் உங்களுக்கு கிரியேட் ஆக போகுது. அப்போ அடுத்தடுத்த காலகட்டம் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு குரு பெரிய லெவல்ல உங்களுக்கு சக்சஸ் அளிக்க போறார். நிறைய நல்ல விஷயங்கள் உங்க குடும்பத்துல நடக்கும். சிலர் வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சிலருக்கு கார் வாங்கக்கூடிய அமைவுகள் உண்டாகிடும். சிலருக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், வீடு கட்டி குடிபோகக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே பூமி வாய்ப்பு உங்களை தேடி வரும். ரொம்ப நாளா நம்ம ஒரு வீடு வாங்க முடியலனாலும் ஒரு பிளாட்டாவது வாங்கணுமே, அந்த இடமாவது வாங்கணுமே அப்படின்னு நினைச்சு அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். இதெல்லாமே உங்களுக்கு அழகா கமிட்மெண்ட் ஆகும். இன்னும் சிலருக்கு 100% கும்பராசி என்பவர்கள் ரொம்ப ஒழுக்கம், மற்றவங்களுக்கு எதிரில் தற்பெருமை இல்லாம தன்னடக்கத்தோட நடந்துக்கக்கூடியவங்க, நல்ல மனசும் வளைஞ்சி கொடுக்கக்கூடிய சிந்தனைகளும் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். பட் இங்க எல்லாம் இருந்துமே உங்களுக்கு திருமண வாய்ப்பு அமைஞ்சு இருந்திருக்காது. உங்களை விட எந்த விதத்திலையும் கெப்பாசிட்டி இல்லாத இடத்துல கூட போய் கேட்டு ஒன்றும் நல்லா இருந்தா பரவாயில்லை, இல்ல மாப்பிள்ளை நல்லா இருந்தா பரவாயில்லை இப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்து போய் கூட கேட்டிருப்பீங்க. அந்த இடத்துல கூட அவமானங்களை சந்திச்சு வெளியில் வரக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi ஆனதுக்கு அப்புறம் பார்த்தா சில வாய்ப்புகள் இத்தனை நாளா உங்களை ரிஜெக்ட் பண்ண இடத்துல அப்படியே உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகக்கூடிய நிலைமை. நீங்களே ஒன்னு ரெண்டு விட்டு வேண்டாம் நான் வேற அங்க போய் பார்க்கலான்ற அளவுக்கு ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆயிடும். 100% என்னை பொறுத்தவரையிலையும் இந்த வருடத்தில் உங்களுக்கு திருமணம், அதுவும் குறிப்பா இந்த மாதத்துல 100% கமிட்மெண்ட் ஆயிடுவீங்க. இதுதான் டைம், இதுதான் டேட், பத்திரிகை அடிக்கலாம், மேற்கொண்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யலான்ற லெவலுக்கு வந்துருவீங்க. சிலருக்கு திருமணமே அமைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சடனா போய் டக்குன்னு திருமணத்தை முடிச்சு கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இந்த இடத்துல இருக்கு. ஆக மொத்தத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு இது ஒரு பிரகாசமான ஒரு காலமா இருக்க போகுது. மேற்கொண்டு தந்தை வழி உறவு முறைகளில் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. அதே நேரத்துல நீங்க எந்த ஒரு வேலைப்பாடுகளில் இறங்கினாலும் முழு ஈடுபாடோட இறங்கி செய்வது மிகச் சிறந்தது. ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் இப்போ அதை டேலி பண்ற அளவுக்கு எல்லாத்தையும் லெவல் பண்ணிடுவீங்க. பிசினஸ் ரீதியில எவ்வளவோ எஃபர்ட் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும் முயற்சி எடுத்து கடைசியில் அதை டவுன் ஆனதுதான் மிச்சம், இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்ற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பா இப்போ அதற்குரிய அருமையான ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு ரிசல்ட் குரோத் உங்களுக்கு உண்டாகும். வளர்ச்சி பாதைகள் அடியெடுத்து வைக்க போறீங்க. தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. குடும்பத்திற்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க. அந்த லெவலுக்கு ஒரு பெரிய லெவல்ல ரிசல்ட் கொடுப்பீங்க. ரொம்ப நாளா கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனக்கசப்புகளும் சலிப்பு சங்கடங்களும் நீங்கி ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இருக்க போகுது. தந்தை ஆரோக்கிய ரீதியில ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கை அவசியம். ஏன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்திற்கு அதிபதி சற்று 6ஆம் இடத்திற்கினுடைய தொடர்பு இருக்கும் பொழுது அது கவனத்துடன் செயல்படுவது மிகச்சிறந்த அமைவு. குறிப்பா சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகளை எடுத்து தடப்பட்டவங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும். ரொம்ப நாளா எடுத்த முயற்சிகள் கை கொடுக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப மூவ் பண்ணுங்க, சக்சஸ் அடையும். கும்பராசி என்பவர்கள் நிறைய பாதிக்கப்பட்டவங்க. நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன், நான் உழைப்பு போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், சடனா என் வேலை பறி போயிடுச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டவங்க தான் அதிகம். அவங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்கும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமைய போகுது. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்சஸ் அளிக்க போகுது. அதுலேயும் குடும்ப ரீதியில திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்ப்பா நினைக்கக்கூடியவங்களுக்கு லாபஸ்தானத்தை டைரக்டா குரு பார்வையும் உங்களுடைய 7ஆம் அதிபதி சூரிய பார்வையும் விழுது 100% மறுமணத்திற்குண்டான முயற்சி கைகூடி வரப்போகுது. மூவ் பண்ணுங்க, பெரிய லெவல்ல சக்சஸ் அடைய போறீங்க. அதுலயும் உங்களுடைய ராசியில ராசியினுடைய அதிபதி சனி பகவான்ன்றதுனால எந்த முடிவு எடுத்தாலும் முடிவுல ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா வாக்கை நீங்க மாற தயங்குவீங்க. பட் உங்களை சுத்தி இருக்கிறவங்களால உங்களுக்கு குழப்பங்கள் வரும். எடுத்த முடிவு கூட மாற்றக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கிடுவாங்க. சற்று கவனத்துடன் செயல்படுங்க. அதே நேரத்துல மனசாட்சிக்கு நேர்மையா நடந்துக்கக்கூடியவங்க, குடுக்கல் வாங்கல் நாணய நம்பிக்கையை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க, நம்பி வாங்கின பணமும் சரி கரெக்டான நேரத்துல கொடுக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா இடையில வந்த நெருக்கடிகளால கரெக்டா அதை நடந்துக்க முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்பவும் உங்க சாமர்த்தியத்துல சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாத்தையும் சரி செய்து கடன் சுமைகளிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஆரோக்கிய ரீதியில ஜவ்வு நரம்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆளாயிருந்தீங்க. இதனால உங்களுடைய இயல்பு நிலை வேலையே பாதிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து அழகா ரிலீஃப் ஆகக்கூடிய காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. மேற்கொண்டு கும்பராசி அன்பர்களுக்கு உடன் பிறப்புகளால சற்று மன உளைச்சல்களும் குழப்பங்களும் உண்டாகும். அதனால சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பட் உங்க புத்திசாலித்தனத்தினால அதையும் சரி செய்யக்கூடிய நிலைகளை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால சரியாக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். அதுலயும் குறிப்பா நீங்க கொடுத்த பணம் கை வரலையே நினைச்சு வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பா அது உங்க கை வந்து சேரக்கூடிய நேரமா இது அமைய போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கல்வி ரீதியில மேன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில இருக்கிற சிக்கல்கள் தீரும். அவர்கள் திருமண வயதில் இருக்கிறாங்கன்னா அதற்குரிய மேன்மைகள் சுபகாரியங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். மூவ் பண்ணுங்க, 100% சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்க வேலை வாய்ப்புகளும் பிஸ்னஸ் சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல குரோத் அடையக்கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது. மொத்தத்துல இது உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்கும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்சஸ் அடைவீங்க. வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸை டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நேரம். ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநராகவோ டிரைவராகவோ இல்லை ஒரு ஜவுளித்துறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அன்றாடம் ஒரு ஹோட்டல் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், பட் என் வேலையினுடைய சம்பளம் எனக்கு கட்டுப்பாடு ஆகலை என்ன பண்றதுன்னு தெரியல நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு குறு தொழிலை ஆரம்பிச்சு பெரிய லெவல்ல சக்சஸ் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. குடும்ப ரீதியில் ஒரு நல்ல அழகான நிம்மதி சந்தோஷத்தை அடையக்கூடிய காலமா உங்களுக்கு அமைய போகுது.